Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம டேஸ்டான ராகி முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. Ragi ring murukku Karnataka special பாரம்பரிய முறுக்கான இது Ragi kodubale நம்ம டேஸ்டியாக நல்லா க்ரன்ச்சியாக செய்யலாங்க. வாங்க இப்போ இந்த டேஸ்டான ரிங் முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மில்லட் வச்சு சூப்பராக செய்யலாங்க. இப்போ இந்த ரிங் முறுக்குக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ பதப்படுத்தின அரிசி மாவு நான் கடையில் தாங்க வாங்கியிருந்தேன். அது ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். ராகி மாவு ஒரு 1/4 கப் அளவு எடுத்துப்போம். மைதா ஒரு 1/4 கப் அளவு எடுத்துக்கலாம். உடச்சக்கடலை பொட்டுக்கடலை ஒரு 1/4 கப், வறுக்காத வேர்க்கடலை ஒரு 1/4 கப், எள்ளு ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துப்போம். இந்த முறுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி எடுத்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு 3 பச்சை மிளகாய், துருவின தேங்காய் ஒரு 1/4 கப் அளவு எடுத்துப்போம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வேர்க்கடலை நம்ம வறுத்துப்போம். வறுத்த வேர்க்கடலைனா நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். இப்போ இது அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. தோலெலாம் எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிடலாம். இது ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம பொட்டுக்கடலை உடச்ச கடலையும் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாங்க. அதையும் நம்ம கிண்ணத்தில் எடுத்து போட்டு வச்சுருவோம். பச்சை மிளகாய் 2-3 எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த தேங்காய் கூட நம்ம நல்லா நைஸாக அரைச்சிப்போம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு 2 சுத்த அப்படியே ஓட்ட விட்டுட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெய் நம்ம அடுப்பில் ஒரு கடாய் இல்லைன்னா கரண்டி அடுப்பில் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. மாவில் ஊற்றுறதுக்காக இதை நம்ம எண்ணெய் சூட பண்ணிப்போம். பாத்திரத்தில் இப்போது அரிசி மாவு எடுத்து வச்சிருந்த ராகி மாவு, மைதா இதெல்லாம் போட்டுக்கலாங்க.
போட்டுட்டு பவுடர் பண்ண வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இந்த மாவெல்லாம் போட்டுக்கலாம். எள்ளும் போட்டுட்டு கூடவே அரைச்ச தேங்காய் விழுது அதை இதில் போட்டுட்டு இந்த முறுக்குக்கு தேவையான ரிங் முறுக்குக்கு நம்ம காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அது இதில் சேர்த்துக்கலாம். நல்லா 2-3 ஸ்பூன் அளவு பச்சை மிளகாய் விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் 1 ஸ்பூன் அளவு சால்ட்டு, டேபிள் சால்ட் போட்டுக்கலாங்க. இப்போ கழுவி வச்சுருந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா காய வச்சுட்டு நம்ம பொடியாக அரிஞ்சிக்கலாங்க. கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாவில் அப்படியே தூவிடலாங்க. இதையும் நம்ம சேர்த்து பிசையலாம். இப்போ சுட வச்ச எண்ணெய் ஆயில் இது மேலே அப்படியே ஊற்றிட்டு நல்லா ஸ்பூன் வச்சு முதல்ல நல்லா கலந்து போங்க. எல்லா இடமும் உப்பு எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பிசைஞ்சியாச்சுங்க. இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ கொஞ்சமாக ஆயிலும் எடுத்துக்கலாங்க. ஒரு பிளேட்டில் கையில் எல்லா இடமும் ஆயில் நல்லா தடவிச்சு சின்ன ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு மாவு எடுத்துகிட்டு உருட்டிட்டு இதை போல் இழைச்சிப்போங்க. அப்படி நீட்டாக அப்படியே இழைச்சிட்டு ரெண்டு முனையும் அப்படியே ஜாயின் பண்ணிப்போம். ரெண்டு கார்னரும் ஜாயின் பண்ணிடலாம். ரிங் போல் பண்ணிவிட்டு ரெண்டு முனையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம்.
முதல்ல மாவு உருட்டிக்கலாம். இந்த போல் ரவுண்ட் ஷேப்புக்கு பால் சைஸ் மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறம் நீட்டாக இதை போல் கை விரல் சைஸுக்கு இழைச்சிப்போங்க. இழைச்சிட்டு இதை ரவுண்டாக அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு ரெண்டு கார்னரையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இது போல் நம்ம எல்லா மாவையும் உருட்டி எடுத்து வச்சிடலாங்க. இது போல் எல்லா மாவையும் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு, அடிகனமான கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் இந்த ரிங் முறுக்கு ஒரு 10-12 அவ்வளோ எண்ணிக்கையில் போட்டுட்டு பொரித்து எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததும் இந்த எண்ணெயோட சலசலப்பு ஓசை நல்லா அடங்கட்டுங்க. அடங்கினதும் எண்ணெயை வடிய விட்டுட்டு எடுத்துருவோம். நல்லா க்ரன்ச்சியான Ragi kodubale தயாராகிடுச்சு. Ragi ring murukku தயாராகிடுச்சுங்க. மில்லட் ஸ்நாக்கு இதை போல் நம்ம சேர்ந்து கொடுக்கலாங்க. ஓசையெல்லாம் அடங்கின பிறகு நம்ம எண்ணெயை வடிய விட்டுட்டு எடுப்போம். க்ரன்ச்சி ஸ்நாக்கான இந்த ragi ring murukku நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆறுனதும் நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நீங்களும் ஒரு முறை ராகி வச்சு இவ்வளோ சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with Chitra Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.